துலாம் ராசி நேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய ஒரு வைபவம் மிக விமர்சையாக கொண்டாடப்பட இருக்குதுங்க. அப்படிப்பட்ட இன்றைய நாளில் உங்களுடைய ராசிக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன், குரு ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அவற்றில் சூரியன் உச்சபலம் பெற்று சஞ்சரிப்பதால் உங்களுக்கு அரசாங்க ரீதியான ஒரு முன்னேற்றங்கள், அவற்றில் காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிப்பது ஒரு சில முன்னேற்றங்களையும் ஆன்மீக ரீதியான ஒரு பயணத்தையும் உறுதி செய்யுதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன், செவ்வாய், ராகு, புதன் நீச்ச நிலையில சஞ்சரிக்கிறாங்க. இதனால் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் நல்லதொரு முன்னேற்றமும், வீடு, வாகனம் அல்லது நிலம் வாங்குவதற்கான ஒரு முயற்சிகளில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கின்றாருங்க. இதனால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அதே போல் சந்திரனை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது பதினெட்டு மணி முதல் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான கன்னி ராசியில் சஞ்சரித்து வந்த சந்திர பகவான் இப்போ ஒன்பது பதினெட்டு மணிக்கு பிறகு உங்களுடைய ஜென்ம ராசியில் சந்திரன் சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. இதனால் மன ரீதியான நல்லதொரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட இருக்குதுங்க. நீங்கள் இன்றைய நாளில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கவும் வைபவத்தை பற்றி சற்று விரிவாக நாம் தெரிந்து கொள்வோங்க. அதற்கு முன்னாடி உங்களுக்கு கள்ளழகர் பெருமானே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் கள்ளழகர் பெருமானுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த ஒரு நிமிடம் அந்த கள்ளழகர் பெருமானை நினைத்து எப்படி விஷயம் செய்யும்போது நீங்கள் மனசில் நினச்ச அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம தமிழகத்திற்கு எத்தனையோ சிறப்புகள் என்பது உண்டுங்க. அதில் ஒவ்வொரு ஊரிலும் உள்ள ஒரு வானளாவிய கோபுரங்களும் கோவில்களும் முக்கியமானவைங்க. தமிழகத்திலே பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் எடுத்து காட்டக்கூடிய ஒரு ஆலய விழாக்கள் என்பது முக்கியமானவை. அவற்றில் மிக பிரசித்தி பெற்ற ஒரு விழாக்களில் ஒன்றுதான் சித்திரையில் கள்ளழகர் திருவிழா. ஆண்டுதோறும் மனு மதுரையில் நடைபெறக்கூடிய சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குதல் நிகழ்வு என்பது பல்லாயிரக்கணக்கானோரை ஈர்க்கின்றது. இந்த சித்திரை திருவிழாவை பற்றி ச பல்வேறு தகவல்களை இந்த ஒரு தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோங்க. சித்திரை விழாவில் மூன்று சிறப்புகள் என்பது உண்டு. ஒன்று மதுரை, இரண்டாவது அழகர் மலை, மூன்றாவது வைகை நதி. வைகை நதிக்கு ஏன் அந்த ஒரு பெயர் வந்தது? மீனாட்சி அம்மனுடைய திருமணத்திற்கு வந்த குண்டோதரன் என்றதொரு அசுரன் தாபத்தால் சிவனை வேண்டினான். அப்போது சிவபெருமான் வைகை என்று வைகை என்று குண்டோதரனுக்கு உத்தரவிட வைகை பிறந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. தமிழகத்திலேயே உற்பத்தியாகி இங்கேயே கடல் சேர்கின்ற ஒரு வைகை ஆற்றினுடைய நீளம் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் ஆகுங்க. இந்த தமிழகத்தினுடைய நான்காவது பெரியதொரு ஆறு ஆகும். மேற்கு தொடர்ச்சி மலைதான் வைகை உற்பத்தியாகக்கூடிய ஒரு இடம். வரக்கூடிய வருச நாடு மேகமலை பகுதி தான் வைகையினுடைய பிறப்பிடம். கடல் மட்டத்தில் இருந்து ஐயாயிரத்து முன்னூற்று முப்பத்தி மூன்று அடி உயரத்தில் இருக்கின்ற ஒரு மேகமலையில் உள்ள ஒரு சிகரமான வெள்ளிமலையில்தான் இது உற்பத்தியாகின்றதுங்க. சுருளியாறு, தேனியாறு, வட்டாறு, வராக நதி, மஞ்சளாறு, நாகலாறு, மருத நதி, சிறுமலையாறு, சாக்கையாறு முதலியவை வைகையினுடைய துணையாறுகளாகும். பழனி மலையில் உற்பத்தியாகக்கூடிய வராக நதி கொடைக்கானல் மலையில் இருந்து வரக்கூடிய பாமநாட்டுடன் வெள்ளி அருவி உள்ள ஒரு ஆடு ஆறு இணைந்து தேனிக்கு கீழே குன்னூருக்கு தெற்கில் வைகையுடன் கலக்கின்றதுங்க. பின்னர் அது முல்லையாறாக பயணிக்கின்றது. இவ்வாறு பயணிக்கும் போது சூர்லியாறு என்பது இதனுடன் கலக்கின்றது. பின்னர் வள்ளல் நதி என்று சொல்லப்படக்கூடிய வருச நாட்டு பள்ளத்தாக்கிலிருந்து உருவாகக்கூடிய ஒரு வள்ளல் நதியுடன் கலந்து வைகையாறாக வைகை அணையை சென்றடைகின்றது. பெரும்பாலும் ஆறுகள் மலைகளில் தோன்றி சமவெளிகளில் பாய்ந்து கடலை அடையும். ஆனால் வைகை கடலை அடையும் முன் அடையாத ஒரு ஆறுங்க. அது ஏன் கடலை அடையவில்லை என்பதற்கு கவிஞர் ஒரு கற்பனையான ஒரு காரணத்தை பாட்டாக கூறினார். பெருந்தொகை என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள அந்த ஒரு பாடல், நாரி இடைப்பாற்றுக்கு நஞ்சளித்த பாவி என்று வாரி இடம் போகாத வைகையே நதி பெண் கடல் ஆண் தேவர்கள் பார் கடலை கடைந்தார்கள். அப்போது ஆழகால நஞ்சு வந்தது. கடலில் வந்த அந்த நஞ்சை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். வைகை நினைத்ததாம், ஏன் கடலே எங்களுடைய அன்னை மீனாட்சியினுடைய நாயகனுக்கு நஞ்சை கொடுத்த உன்னை சேர என் மனம் ஒப்பவில்லை, எனவே உன்னை அடைய மாட்டேன். மீனாட்சியினுடைய நாயகனுக்கு நீ நஞ்சு கொடுக்க கடலை அடைதல் என்பது பாவம் என்பதால வைகை கடலை அடைவதில்லையா? மதுரைக்கு எத்தனை பெயர்கள்? மல்லிகை நகரம், கூடல் நகர், மதுரை எம்பதி, கிழக்கின் ஈதஸ், நான்மாட கூடல், மீனாட்சி பட்டணம், ஆலாவாய், கடம்பவனம், அங்கன்முதூர், தூங்கா நகரம், கோவில் நகரம், பூலோக கைலாயம் என பல பெயர்கள் உண்டுங்க. சித்திரை நீதி, மாசி வீதி, ஆவணி வீதி என தமிழ் மாதங்களுடைய பெயர்களிலேயே திருப்பெயர்களும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு மதுரைக்கு உரியது. மாடக்குளம், அத்திக்குளம், கரிசல் குளம் என நீர்நிலைகளுடைய பெயர்களிலேயே கிராமங்களுக்கு பெயரை வைத்து நீருக்கு மரியாதை செய்யக்கூடிய ஒரு வழக்கமும் அதிகங்க. மதுரை என்றாலே விழாவெளி நகரம் என்று சொல்வார்கள். வருடம் முழுக்க ஏதேனும் ஒரு விழா என்பது நடந்து கொண்டே இருக்கும். அப்படி நடக்கின்ற ஒரு விழாக்களில் மிக முக்கியமான ஒரு விழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் விழா மற்றும் அழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய ஒரு விழா. அழகர் ஆற்றில் இறங்குவதை காண்பதற்கு உலகெங்கும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் என்பது கூடுவார்கள். ஆற்றை பார்த்தாயா எம் அழகரை பார்த்தாயா என்கின்ற கூற்று இந்த திருவிழாவின் சிறப்பை எடுத்துரைக்கும். மதுரை என்றாலே மீனாட்சியினுடைய பெயரும் அழகர் பெயரும் பிரசித்தம்ங்க. மேலூர் அழகர் கோவில் பக்கம் வீட்டில் ஒரு அழகர் இருப்பார். மதுரை மற்றும் சுற்றிலும் உள்ள ஊர்களில் இருந்து குடும்பத்துடன் சித்திரை விழாவிற்கு புறப்பட்டு வந்து சேருவார்கள். வைகை ஆற்றில் அழகர் இறங்கக்கூடிய திருவிழாவில் அழகருக்கு ஆயிரம் பாட்டு இருந்தாலும் வாராரு வாராரு அழகர் வாராரு பாட்டு தான் ஊரில் எந்த பக்கம் திரும்பினாலும் கேட்குங்க. மதுரையினுடைய சிறப்பையும் வைகையினுடைய சிறப்பையும் பார்த்த நாம் மதுரைக்கு வந்து சித்திரை முழு நிலா நாளில் ஆற்றில் இறங்கக்கூடிய அழகருடைய சிறப்பையும் அவர் நின்று அருள் புரியும் அழகர் மலையினுடைய சிறப்பையும் அறிய வேண்டும். அழகர் கோவில் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றுங்க. இதற்கு வைணவத்தில் திருமலஞ்சேரி இப்பெருமாளுஞ்சோலை என்கின்ற திருநாமம் என்பது உண்டு. சோலைமலை, திருமாலுருஞ்சோலை, மாலுருங்குன்றம், சோலைமலை, குளமலை, குளர்மலை, தென் திருப்பதி, உத்தியான சைலம், திருங்குன்றம், வனகிரி, விருஷபாத்திரி அல்லது இடபகிரி முதலிய பல பெயர்கள் உண்டுங்க. இது கிழக்கு மேற்காக பதினெட்டு கிலோமீட்டர் நீளமும் முன்னூற்றி இருபது மீட்டர் உயரமும் உடையது. அதிலிருந்து பல சிறியதொரு மலைகள் என்பது நாலா பக்கமும் பிரிந்து போகின்றன. மதுரையை சுற்றி மூன்று அழகர்கள் இருக்கின்றார்கள். ஒன்று மாலுநஞ்சோலை அழகர், இன்னொருவர் திருமாகூர் அழகர், மூன்றாவர் மதினிலேயே இருக்கக்கூடிய கூடல் அழகர். திருமாலூருஞ்சோலை அழகருக்கு கள்ளழகர் என்ற ஒரு பெயருங்க. கருவறையில் பெருமாள் ஸ்ரீ பரமசாமி எனப்படுகின்றாருங்க. எல்லா நீர்நிலைகளுக்கும் ஒரு உற்பத்தி இடம் உண்டுங்க. ஆனால் சிலம்பாரி எங்கே உற்பத்தி ஆகின்றது என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. திருமாலூருஞ்சோலையில் ஆயிரக்கணக்கான ஒரு தீர்த்தங்கள் இருந்தாலும் அழகர் நீராட்டம் காண நுபுரங்கங்கை தீர்த்தம்தான் வேண்டுங்க. கற்கண்டு போன்ற ஒரு சுயோ சுவையுடன் இருக்கக்கூடிய இந்த தீர்த்தம் தவிர வேறு தீர்த்தத்தால் அழகருக்கு திருமஞ்சனம் செய்தால் அவருடைய மேனி என்பது கருத்து விடுகின்றது. சகல நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தீர்த்தம் இதுங்க. பகவானுடைய திருவடியில இருந்து தோன்றி நம்மளுடைய உடல் அழுக்கை மட்டுமல்லாது மன அழுக்கையும் அகற்றுவதால புண்ணியம் ஸ்ருதி என்றும் பாவனாம் சினி என்றும் சொல்வார்கள். ஐப்பசி துவாதசியில நீராடி அழகரை தரிசிப்பது என்பது பெரும் புண்ணியம். திருக்கல்யாண மண்டபத்தில் நரசிம்மர் அவதாரம், கிருஷ்ணன், கருடன், மன்மதன், ரதி, திருவிக்கிரமன் அவதாரம், லட்சுமி வராகமூர்த்தி ஆகிய பெயர்களை கொண்ட கற்றூண்களில் உள்ள சிற்பங்கள் நாயக்கர் கால சிறப்பு படைப்புகளாகுங்க.
வசந்த மண்டபத்தில் ராமாயணம் மற்றும் மகாபாரத நிகழ்ச்சிகளை சித்தரிக்கக்கூடிய ஒரு அழகிய ஓவியங்கள் உள்ளது. கோவிலில் காவல் தெய்வம் என்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி. சன்னதியில் உள்ள கோபுரம் சிற்ப வேலைப்பாடுகள் மிக்கது. இந்த ஒரு சன்னதியில் இங்கு ஒரு சிறப்பு தான், மக்கள் திரளாக வருகின்றார்கள். திருக்கதவு முன் இருக்கின்றார்கள். பிரம்மாண்டமான ஒரு இரட்டை கதவு கதவு உள்பக்கமாக தாளிடப்பட்டிருக்கின்றது. அதில் சந்தனம், குங்குமம், கற்பூரம் முதலிய பூசியவை மாலையும் மலர்களும் சாற்றி கடவு கதவையே தெய்வமாக எண்ணி வருகின்றார்கள். தலையில் திருமால், அதே போல தோளில் வல்லவேட்டி, இடுப்பில் சுக்கு வைத்து கட்டிய வல்லவேட்டி, கையில் கத்தி, ஈட்டி, வல்லையம், வீச்சரிவாள், தோளில் சாத்திய ஒரு கட்டாரி, காலில் சல்லடம் என்று கம்பீரமாக காட்சி தருவாராம் கருப்பசாமி. சித்திரை திருவிழாவுக்கு புறப்படும் போது முதலில் கருப்பசாமியினுடைய சன்னதிக்கு தான் அழகர் வருகின்றார். அங்கே அழகர் அணிந்திருக்கக்கூடிய நகைகளுடைய பட்டியல் வாசிக்கப்படுகின்றது. திருவிழா கண்டு திரு விபி கோவிலுக்கு செல்லும் முன்பு கொண்டு சென்ற நகைகள் எல்லாமே திரும்ப பத்திரமாக கொண்டு வந்து விட்டதா என்று கருப்பசாமியிடம் காட்டி செல்ல வேண்டும். அழகருக்கு அபிஷேகம் செய்ய கொண்டு வரப்படக்கூடிய தீர்த்தத்தை கூட கருப்பசாமியிடம் காட்டிவிட்டு தான் எடுத்து செல்வது என்பது வழக்கங்க. அதுவும் இந்த வருடம் நிகழக்கூடிய இந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவத்தில் அழகர் என்ன பட்டு உடுத்த போகின்றார் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றதுங்க. அழகர் ஆற்றில் இறங்கும்போது என்ன வண்ணத்தில் பட்டு உடுத்துவார் என்றதொரு எதிர்பார்ப்பு மக்களிடம் உண்டு. முதல் நாள் அர்ச்சகர் கனவில் இன்ன வண்ண பட்டு என்று சொல்லி அர்ச்சகர் அந்ததொரு வண்ணம் சாற்றுவார் என்று சொல்கின்றார்கள். இன்னொரு விதமாக அழகருடைய பட்டு தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. அழகருக்கான ஒரு ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்துமே ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும். இந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்களில் பட்டு புடவைகள் என்பது இருக்குங்க. கோவிலினுடைய தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பாருங்க. அவர் கையில் எந்ததொரு வண்ண புடவை வருகின்றதோ அது கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய தினம் அனுபவிக்கப்படும். அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்குகின்றாரோ அதற்கேற்ப அந்த ஒரு வருடத்தில் நல்லது கெட்டது என்பது நடக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் என்பது போதிய விளைச்சல் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது. வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு என்பது இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகர நிகழ்வுகள் என்பது நடக்குங்க. இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்னதொரு நிறத்தில் பட்டுடுத்தி வரப்போகின்றாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். மதுரை ஆற்றில் கள்ளழகர் விழா காண்பது போலவே மானாமதுரையில் சுந்தரவர்தனும் பரமக்குடியில்.